அன்பார்ந்த கிழக்கு ஆம்பூர் மக்கள், அதாவது கிழக்கு ஆம்பூர் என்பது வழக்கம் போல வந்து ஒரு குழப்பம். ஏன் அதை கிழக்கு ஆம்பூர்னு சொல்கிறீங்கன்னா, இன்றைக்கி திமுக அரசாங்கத்திலே வந்து கட்சியிலே வந்து ஆம்பூர் இரண்டாக, ஒன்று மேற்கு கிழக்கு எனக்கு பிரிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் தமிழ்நாடு மின் வாரியத்தில் வந்து நம்ம பகுதி கிழக்கு ஆம்பூர், ஆம்பூர் ஈஸ்ட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் கிழக்கு ஆம்பூர். ஏன்னா முன்பு வந்து ஒரு சிறிய பகுதியாக இருந்துச்சு பெத்லகேம், ரெட்டித்தோப்பு அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பெத்லகேம் ஒரு பெரிய பகுதி, ரெட்டித்தோப்பு ஒரு பெரிய பகுதி, மாங்காத்தோப்பு, கம்பிக்கொல்லை, இது மாதிரி ஒவ்வொரு பகுதிகள் வந்து மிகப்பெரிய இதாக இருக்குது. அது பொதுவாக வந்து சொல்லறது தான் கிழக்கு ஆம்பூர்ன்றது நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். முக்கியமாக விஷயத்துக்குள்ள வருவோம். இன்னைக்கு தேதி 31/7/2025 நம்முடைய பெரிய பிரிட்ஜ், அதாவது பெதஸ்தா பண்ணுறதுக்கு பெரிய பிரிட்ஜான வந்து சதர்ன் ரயில்வே மூலமாக வந்து ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது இது நீர்வழி பாலம், நல்லா கவனிச்சுங்க, நீர்வழி பாதை. அந்த பாதை வந்து எங்களுக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்றதுனால அந்த நீர்வழி பாதை பாலத்தோட நம்பர் 534ன்னு குறிப்பிடுறாங்க. அந்த பாதை, அந்த பாலம், அந்த வழிப்பாதை சீரமைக்கணும் அப்படின்றதுக்காக ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து அந்த பாதையை அடைக்க போகிறோம். சில பணிகள் மேற்கொள்கிறதுக்காக காலவரையற்று, ஒரு நாள் எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியாதுங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஏறக்குறைய அந்த கிழக்கு ஆம்பூர் பகுதியில் 40,000 மக்களுக்கு மேல், ஏறக்குறைய 20லிருந்து 24 பகுதிகள் அந்த பகுதியில் இருக்குது. சின்ன சின்ன ஊர்கள், பகுதிகள், ஜலால் கார்டன் போன்ற இடங்கள், மாங்காத்தோப்பு, ஒன்றூர் மாங்காத்தோப்பு, ஆசிரியர் நகர், ஷாலம் நகர், பாத்திமா நகர், அதே மாதிரி வந்து நாய்க்கநேரிக்கு போகிறதுக்கு, பனங்காட்டேரிக்கு போகிற, ஸோ இவைகளுக்கெல்லாம் ஏன்னா வழக்கமாக நம்ம போராடி இருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிற பாலத்துக்கு பாலம் வருவதாக ஒரு பக்கம் சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது, அதற்கான பணிகள் மேற்கொள்வதாக. ஆனால் ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளுடைய எம்எல்ஏ அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊரில் வந்து ஒரு ஒரு அடிக்கல் நாட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய இந்த கிழக்காம்பூருக்கான மேம்பாலம் குறித்து எப்போ வரும்னு தெரியல. அடுத்து எலெக்ஷன் வேறு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போது என்னைக்கு தேதி 31, முன்னும் 3 நாளில் வந்து அந்த பெரிய பிரிட்ஜை மூடிட்டாங்கன்னா நமக்கு வந்து பாதை இல்லை, போக்குவரத்துக்கு வழி இல்லை. ஒன்று போகணுன்னா பெத்தேல் ஸ்கூலுக்காக போகணும். அப்போ அந்த பெத்தேல் ஸ்கூலுக்காக போகிறப்ப கூட அந்த கால்வா கூட முழு பணி முடியல. அது டெண்டர் செஞ்சு அது என்னவோ எதுக்காக நிற்க வச்சுக்கிறான்னு தெரியல, ஒரு சின்ன பிட்டு.
அப்போ அந்த பாதையாவது மாற்று பாதையை வந்து சரி செய்து அந்த நாலு கண்ணு பிரிட்ஜ், அதாவது பெத்தல் ஸ்கூலாண்ட இருக்கிற அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கல்வெட்டு மாதிரி ஒன்று போட்டு அப்படி கொடுத்தாலும் அதை நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து எங்கே யாருக்கிட்ட குமுறதுன்னு தெரியலைங்க. ஆகவே தயவு கூர்ந்து கிழக்கு ஆம்பூர் மக்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நாளை மதியம் ஒரு 12 மணியோ அல்லது 1 மணியோ அந்த வாக்கில் வந்து நம்ம நகராட்சிக்கு நம்ம போகலாம். யார் யார் வர்றீங்கன்ட்டு அப்படி ஒரு விருப்பம் சொல்லுங்கள். ஒரு குறைந்தபட்ச முக்கிய நபர்கள் வந்து ஒரு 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 30 பேரோ 40 பேரோ 50 பேரோ நம்ம போயிட்டு நம்ம என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம கேட்போம். இல்லாட்டி வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும்? இதெல்லாம் கவுன்சிலர்கிட்ட கேட்க முடியாது, எம்எல்ஏ கிட்ட போய் சொல்லி இருக்க முடியாது இப்போது. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பணியில் இருக்காங்க. நகராட்சி தான் இப்போ நமக்கு, ஏன்னா வரி அனைத்துக்கும் அவங்க தான் பொறுப்பாளர்கள். ஆகவே நகராட்சியில் போயிட்டு நாளை 12லேருந்து ஒரு 1 மணிக்குள்ளாக நம்மளுடைய சேர்மன் மற்றும் ஆம்பூர் நகர கமிஷனர் அவர்களுக்கிடம் வந்து போய் நேரடியாக போயிட்டு இது மாதிரி ஒரு சூழல் இருக்குது, என்ன பண்ண போகிறீங்க மாற்றுவது அப்படின்ட்டு கேட்போம். என்ன சொல்லுவாங்கன்னு பார்ப்போம். விருப்பம் உள்ளவர்கள் தயவு கூர்ந்து இந்த டியர், இதை வந்து டியரில் போடுறேன் நான், டியரில் வந்து நான் கலந்து கொள்கிறேன் அப்படின்னு போடுங்க. ஏன்னா நம்ம பகுதியில் வந்து எந்த ஒரு பணியும் தானாக நடைபெறவில்லை. ஒரு ஒரு பணியும் ஒரு ஒரு பின்னணியில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு போராட்டம், யாரோ ஒருவர் இதற்காக போராடுவதனால் தான் தானாக எதுவுமே நடைபெறவில்லை என்பதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். ஏன்னா பகுதி மக்கள் நினச்சிக்கிறாங்க ஏதோ தானாக எல்லாமே சரியாயிடுது அப்படி இல்லை. 100% அப்படி இல்லை. யாரோ ஒரு ரூபத்தில் யாரோ நம்முடைய பகுதி இந்த சமூக அக்கறை கொண்டுள்ளவர்கள் மூலமாகவும் அல்லது நம்மளுடைய மிக முக்கிய புள்ளி பிரபலங்கள் மூலமாகவோ இவைகளெல்லாம் நடந்து கொண்டிருப்பது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த பதிவானது சரியாக இப்போ வந்து நேரம் வந்து ஏறக்குறைய 7:45 மணி 31/7/2025. நாளை நாம் வந்து சந்திப்பது 1/8/2025 ஒரு 12லேருந்து ஒரு 1 மணிக்குள்ளாக நம்ம அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 25-30 நபர்கள், முக்கிய நபர்கள் நீங்களே தானாக வந்து நான் வருகிறேன் என்பது கொடுங்க. இது வந்து பிரச்சனைக்கு இல்லை, நம்மளுடைய எதிர்கால நலனுக்காக நம்ம போய் ஒரு பேசுவோன்றதுக்காக இந்த கோரிக்கை வைக்கிறேன். பகுதி நலனுக்காக மீரா டைம் சுதாகுமார் டியர் அமைப்பின் சார்பாக இந்த பதிவை பதிவிடுகிறேன். நன்றி மக்களே.